ஜெய் ஸ்ரீ மகாகால். அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நான் ஒரு மை வீடியோலாம் போட்டிருக்கேன். அதை போட்டு அதை பார்த்துட்டு மறுபடியும் கேட்குறவங்களுக்கு இந்த கேள்வி, அதாவது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா, மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இருந்தாலும் ஒரு மனசு வருத்தமாக தான் இருக்குது. மேபி வந்து எப்படி சொல்கிறதுன்னு புரியல. அவங்களுக்கு கஷ்டப்பட்டால் அந்த வருத்தம் தெரியுமா அப்படிங்கிறதும் தெரியல. அதையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசிக்கிறப்ப தான் ஒரு சின்ன மை ஒன்று தோணுச்சு. சாதாரண மை தான். அதை செஞ்சு பார்த்தா அவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தெரியும். தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண குப்பை மேனி இருக்கு இல்லைங்களா? குப்பை மேனி வந்து அதாவது குப்பைகளில் கிடக்கும். தனிப்பட்ட முறையில் அது சிங்கிளாகவும் கிடைக்கும். சிங்கிளாக கிடைக்கிற இடத்துல ஆஸ் யூஷுவல் என்ன செய்வாங்க, மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம், பால், தேன், பன்னீர், உங்கள் கையில் என்னென்ன இருக்கோ அது ஒரு மூணு அபிஷேகம் பண்ணிடணும். இந்த ஒரு மூணு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து அந்த வேரை கட் பண்ணாமல் கொண்டு வந்து, அதாவது இரும்பு படாமன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஏதாவது குச்சி கிச்சி வச்சு நோண்டிக்கலாம். ரைட்டா? கொண்டு வந்து அதை புடம் போடணும். புடம் போட்டு கருக்கணும். எப்படி கருக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இது ஐங்காயம் இருக்கு இல்லையா, ஐங்காயத்தை நல்லா அந்த வேர் மேலே மட்டும் நல்லா பூசிட்டு, அந்த ஐங்காயத்தை கொண்டு வந்து அந்த வேர் மேலே நல்லா பூசிட்டு, அந்த வேரை வந்து நல்ல ஒரு துணியை சுற்றி நம்ம எப்படி சேலை மண் செய்வோமோ அந்த மாதிரி சேலை மண் செஞ்சு ஒரு மண் இல்லாட்டி தவிடு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் உள்ள அடியில் வச்சு புடம் போட்டு கருக்கி எடுத்துக்கணும். அப்போ அதனுடைய சத்து வெளியில் போகாமல் அதுக்குள்ளேயே நிற்கும். அப்போ அந்த கறியை வந்து